அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். காசாவில் மனிதாபிமான உதவிகளுக்காக காத்திருந்த பாலஸ்தீனர்கள் மீது இஸ்ரேல் மீண்டும் கொடூரமான தாக்குதல், 72 பேர் சுட்டுக் கொலை. காசாவில் உணவு உள்ளிட்ட அடிப்படை மனிதாபிமான உதவிகள் பெற காத்திருந்த 72 பேரை இஸ்ரேலிய இராணுவம் நேற்றைய தினம் சுட்டுக் கொன்றிருப்பதாக அந்நாட்டு சுகாதாரத்துறை அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. இதில் 150க்கு அதிகமானோர் படுகாயமடைந்துள்ளதாகவும் பலரின் நிலைமை இதில் கவலைக்கிடமாக இருப்பதாகவும் இந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீன ஹமாஸ் இயக்கத்தினருக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் தொடர்ச்சியாக போர் நடைபெற்று வரும் சூழ்நிலையில் இந்த போரில் பெரும்பாலான காசா பகுதிகளுக்கு இஸ்ரேல் இராணுவம் உணவு, மருந்து, குடிநீர் மற்றும் சுகாதார வசதிகள் செல்ல முடியாதவாறு மிகப்பெரிய தடையை ஏற்படுத்தி வருகின்றது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா இஸ்ரேல் ஆதரவு பெற்ற GHF எனப்படும் காசா மனிதாபிமான உதவி மையம் என்ற தன்னார்வ தொண்டு நிறுவனம் மூலம் காசாவில் உணவுப் பொருட்களை அமெரிக்கா வழங்கி வருவதாக கூறப்பட்டாலும் அங்கு உணவுப் பொருட்களை பெறச் செல்லும் மக்கள் பெருமளவில் தாக்குதலுக்குள்ளாகி கொல்லப்படும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குழுக்களாக பொருட்களை பிரித்து வழங்கும் இடத்தில் காத்திருந்த நூற்றுக்கணக்கான அப்பாவி மக்கள் மீது இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி வருகின்றது. உணவை பெற சென்ற மக்கள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் மட்டும் இதுவரை 1000க்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இதுவரை இந்த தாக்குதல்களில் பெண்கள் உட்பட 72 பேர் நேற்றைய தினம் மட்டும் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பதாகவும் 150ற்கு அதிகமானோர் படுகாயமடைந்துள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேல் தரப்பில் இதுவரை எந்த ஒரு பதிலும் அளிக்கப்படவில்லை. எனினும் தாக்குதல் நடத்தப்பட்டமை பல்வேறுபட்ட சுயாதீன ஊடகங்களாலும் உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதுடன் காசாவில் உணவை ஒரு ஆயுதமாக வரவைத்து பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் கொன்று குவிப்பதாக மனித உரிமை அமைப்புகள் பலவும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். பாகிஸ்தானில் 2 மாதங்களில் 100 குழந்தைகள் உயிரிழப்பு, பருவமழையால் ஏற்பட்டுள்ள மிக பெரும் பாதிப்பு. பாகிஸ்தானில் அளவுக்கு அதிகமாக பெய்து வரும் பருவமழை காரணமாக ஜூன் ஜூலையில் 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் ஜூன் செப்டம்பர் வரை பருவமழையின் தாக்கத்தால் அதீத மழைப்பொழிவும் வெள்ளமும் ஏற்படுவது வாடிக்கை. இதனால் ஏற்படும் இயற்கை சேதங்களால் பாகிஸ்தானில் பரவலாக மக்கள் பாதிப்பை சந்தித்து வருகின்றார்கள். நிகழாண்டு பருவமழை ஜூன் பிற்பகுதியில் தொடங்கிய நிலையில் சுமார் 100 குழந்தைகள் உட்பட 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாக பாகிஸ்தானின் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. பஞ்சாப் மாகாணத்தில் மட்டும் மொத்தம் 123 பேர் உயிரிழந்துள்ளார்கள். அதற்கு அடுத்தபடியாக கைபர் பக்துன்வா மாகாணத்தில் 40 பேரும், சிந்து மாகாணத்தில் 21 பேரும், பலுசிஸ்தானில் 16 பேரும், இஸ்லாமாபாத்தில் ஒருவரும் உயிரிழந்திருப்பதாகவும் காஷ்மீர் கட்டுப்பாட்டு பாகிஸ்தான் பகுதியில் ஒருவரும் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உயிரிழப்புகளுக்கு வெவ்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டாலும் பருவமழையின் தீவிரத்தாலேயே உயிரிழப்புகள் நிகழ்ந்துள்ளதாக கூறப்படுகின்றது.
கனமழை மற்றும் வெள்ளத்தால் ஏற்பட்ட இயற்கை சேதங்களால் வீடுகள் தரைமட்டமானதில் 118 பேரும், பெருவெள்ளத்தில் சிக்கி 40 பேரும், மின்னல், நிலச்சரிவு உள்ளிட்ட பிற காரணங்களினாலும் மக்கள் உயிரிழந்துள்ளார்கள். 182 குழந்தைகள் உட்பட 560 பேர் காயங்களுக்குள்ளாகி இருப்பதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானில் மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஈரானின் மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையமான அபாடன் சுத்திகரிப்பு நிலையத்தில் பழுதுபார்க்கும் பணியில் இருந்த ஒரு அலகில் சனிக்கிழமை திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதாகவும் தொழிலாளி ஒருவர் பலியானதாகவும் அரசுக்கு சொந்தமான ஈரான் செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. தீயணைப்பு வீரர்கள் 2 மணி நேரத்தில் தீயை அணைத்த போதிலும் அதன் செயற்பாடுகள் பாதிக்கப்படவில்லை என்று அந்த அறிக்கை கூறியுள்ளது. ஈரான் நாடாளுமன்ற துணைத் தலைவர் அலி நிக்ஷாத் ஞாயிற்றுக்கிழமை சில தொழிலாளர்களும் காயமடைந்திருப்பதை உறுதிப்படுத்தினார். தலைநகர் தெஹ்ரானில் இருந்து இந்த இடம் சுமார் 670 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அபாடன் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் 1912இல் தனது செயல்பாட்டை தொடங்கியது. இது நாட்டின் எரிபொருளில் சுமார் 25% உற்பத்தி செய்கின்றது. இங்கு தினமும் பல லட்சம் பீப்பாய்களுக்கு மேல் எண்ணெய் சுத்திகரிப்பு செய்யப்படுகின்றது. உலகில் மிக முக்கியமான எண்ணெய் உற்பத்தியாளர்களில் ஈரானும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் இது தற்செயலாக ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக ஈரான் தெரிவித்தாலும் இதில் மொசாட் உளவு பிரிவினரின் சதி நடவடிக்கையும் இருக்கலாம் என சுயாதீன ஊடகங்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளார்கள். அருணாச்சல பிரதேசத்திற்கு அருகே உலகின் மிகப்பெரிய அணை கட்டுமானத்தை தொடங்கியது சீனா. திபெத்தில் இந்திய எல்லையான அருணாச்சல பிரதேசத்துக்கு அருகே பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே சீனா கட்டும் உலகின் மிகப்பெரிய அணையின் கட்டுமான பணிகள் சனிக்கிழமை தொடங்கப்பட்டுள்ளது. கட்டுமான பணிகளின் தொடக்கமாக நிஜிங்ஜி நகரில் நடைபெற்ற அடிக்கல் நாட்டு விழாவில் சீன பிரதமர் லீ கியாங் கலந்து கொண்டார். இந்த அணை திட்டம் கடந்த டிசம்பர் மாதம் அங்கீகரிக்கப்பட்டு தற்போது பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த அணையின் அளவு சீனாவின் மற்ற 3 பெரிய பள்ளத்தாக்கு அணைகளை விடவும் பெரியதாகவும் இருக்கும் என்று கூறப்படுகின்றது. 16,780 கோடி டாலர், இந்திய மதிப்பில் 14.46 லட்சம் கோடி மதிப்பிலான இந்த மாபெரும் அணை திட்டமானது 5 அடுக்கு நீர் மின் நிலையங்களுடன் அமையவுள்ளது. இவை ஆண்டுக்கு 30,000 கோடிக்கும் அதிகமான கிலோவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது சுமார் 30 கோடி மக்களின் வருடாந்த மின் தேவையை பூர்த்தி செய்யும் திறன் கொண்டது. கடந்த 2015ஆம் ஆண்டு சீனாவால் தொடங்கப்பட்ட தீபத்தில் மிகப்பெரிய ஷாம் நீர்மின் நிலையம் இந்தியாவுக்கு கவலை ஏற்படுத்தியுள்ளது. தீபத்தில் உருவாகி அருணாச்சல பிரதேசம் வாயிலாக இந்தியாவை அடைகின்றது பிரம்மபுத்திரா நதி. இந்தியாவில் அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம் ஆகிய மாநிலங்களில் பாய்ந்து பின்னர் வங்கதேசத்தில் புகுந்து இறுதியாக வங்கக்கடலில் கலக்கின்றது. சீனாவின் இந்த புதிய அணை திட்டத்தால் இந்தியா மற்றும் வங்கதேசத்தில் பிரம்மபுத்திரா நதியின் நீரோட்டம் பாதிக்கப்படலாம் என்றும், அவசர காலங்களில் சீனா அதிகளவில் நீரை வெளியேற்றினால் வடகிழக்கு மாநிலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது என்றும் இந்தியா கவலை தெரிவித்துள்ளது.
ஏனெனில் பிரம்மபுத்திரா நதியின் கிளை நதிகள் வடகிழக்கு மாநிலங்களெங்கும் பாய்ந்தோடுகின்றது. புதிய அணை கட்டப்படும் இடம் நிலநடுக்க அபாயம் உள்ள புவியியல் தட்டெல்லையில் அமைந்துள்ளதெனினும் அணை பாதுகாப்பானதென்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாகவும் சீனாவின் பொறியியல் அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். விரிவான புவியியல் ஆய்வுகள் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் மூலம் இந்த திட்டத்திற்கு உறுதியான அடித்தளம் அமைக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அமெரிக்காவின் B-2 stealth குண்டுவீச்சு விமானங்களுக்கு செக். ஈரான் தாக்குதலின் பின்னர் சீன விஞ்ஞானிகள் வெளியிட்டுள்ள அதிரடி அறிவிப்பு. அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி நிலையங்களை தாக்க பயன்படுத்திய பங்கர் பஸ்டர் எனப்படும் சக்தி வாய்ந்த வெடிகுண்டுகள் பதுங்கு குழிகளுக்குள் ஏவப்பட்ட பிறகு மெதுவான வேகத்தில் சென்று பாரிய தாக்குதலை முன்னெடுக்கக்கூடியவை. GBU-57 எனப்படும் இந்த குண்டுகளை B-2 stealth குண்டுவீச்சு விமானங்கள் மூலம் அமெரிக்கா வீசியது. இத்தகைய தாக்குதல்களை எதிர்கொள்ள முன்னதாக ஈரான் தயார் நிலையில் இல்லை என தற்போது தெரிவிக்கப்பட்டது. இந்த சூழலில் சீனாவின் உடைய ஆயுத விஞ்ஞானிகள் இத்தகைய குண்டுகளின் தாக்குதல்களை எதிர்கொள்ளும் ஒரு புதிய வழியை கண்டுபிடித்து வெளிப்படுத்தியுள்ளார்கள். அவர்களின் கூற்றுப்படி GBU-57 குண்டின் முன்புற கவசம் மிக தடிமனாக இருந்தாலும் அதன் பக்கவட்ட விளிம்புகள் சில சென்டிமீட்டர் தடிப்புகளே கொண்டதாக காணப்படுகின்றது. இந்த அளவில் குறைந்த பகுதிகளை குறிவைத்து தாக்கினால் குண்டை விரைவாக செயலிழக்கச் செய்ய முடியும் என்றும் அவர்கள் விளக்கியுள்ளார்கள். இதற்கு எந்த ஒரு அதிநவீன தொழில்நுட்பமும் தேவையில்லை என்றும் சாதாரண விமான எதிர்ப்பு ஆயுதங்களே போதுமானவை என்றும் சீன விஞ்ஞானிகள் உறுதிபட தெரிவித்துள்ளார்கள். அதற்காக சீனா தங்களது சொந்த ஆயுதங்களை பயன்படுத்தாமல் சுவிட்சர்லாந்தில் தயாரிக்கப்பட்ட ஒரிக்லோன் GDF எனப்படும் விமான எதிர்ப்பு துப்பாக்கியை பயன்படுத்த முடியும் என கூறியுள்ளது. இந்த துப்பாக்கி 2 நொடிகளில் 36 தோட்டாக்களை வெடிக்கச் செய்யும் திறன் கொண்டது. இது 1200 மீட்டர் தூரத்தில் 42% துல்லியத்துடன் இலக்கை தாக்கக்கூடியது. ஈரானை போன்ற நாடுகள் இந்த ஒரிக்லோன் GDF துப்பாக்கியை ஏற்கனவே பயன்படுத்தி வருகின்றார்கள். எனவே பங்கர் பஸ்டர் தாக்குதல்களுக்கு எதிராக இந்த ஆயுதத்தை சுலபமாக பயன்படுத்த முடியும் என சீன விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளார்கள். இந்த முயற்சிகளுக்கு சீன ஜனாதிபதியும் ஆதரவை வெளியிட்டுள்ள சூழ்நிலையில் அமெரிக்காவின் B-2 குண்டுவீச்சு விமானங்களில் இருந்து விடப்படும் பங்கர் பஸ்டர் குண்டுகளை யாரும் இடைமறித்து தாக்க முடியாது என அமெரிக்கா இதுவரை கூறி வந்த சூழ்நிலையில் சீனாவின் இந்த அறிவிப்பு அமெரிக்க விமானங்களின் துல்லிய தன்மையையும் அமெரிக்க விமானங்களின் குண்டுகளுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்துக்களையும் தெளிவாக காட்டியிருப்பது அமெரிக்காவுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்தோனேசியாவின் வடக்கு சுலவேசியில் உள்ள தாலிஸ் தீவில் மாண்டோ துறைமுகத்துக்கு சென்று கொண்டிருந்த சுமார் 280 பேரை ஏற்றி சென்ற பயணிகள் கப்பல் தீப்பிடித்தெரிந்ததில் குறைந்தது 3 பேர் உயிரிழந்துள்ளார்கள். மெனோடா நகரின் நீர்நிலைகளுக்கு அருகே பயணித்துக் கொண்டிருந்த KM Barcelona 5 என்ற கப்பல் உள்ளூர் நேரப்படி நேற்றைய தினம் மதியம் தீப்பிடித்தெரிந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தின் போது கப்பலில் 280 பேர் இருந்ததாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் மூவர் உயிரிழந்துள்ளதுடன் 180 பேர் வரை பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தீ கப்பலில் பரவிய போது பலர் கடலில் குதித்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள முனைந்த போது உயிரிழந்திருப்பதாகவும் பலரை தீயணைப்பு படையினர் மீட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. ஹாங்காங்கை பயங்கரமாக தாக்கிய புயல், 400க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து, 80,000க்கும் மேற்பட்ட பயணிகள் அவதி. சீனாவின் தன்னாட்சி பெற்ற மாகாணமாக ஹாங்காங் செயற்பட்டு வருகின்றது. இந்நிலையில் தென் சீன கடல் பகுதியில் மிகப்பெரிய புயல் உருவானது. அந்த புயல் நேற்றைய தினம் ஹாங்காங்கை தாக்கியது. ஹாங்காங் சீனாவின் கவுங்கட் மாகாணத்தில் உள்ள நகரங்களையும் புயல் தாக்கியது. இதில் நகரின் பல்வேறு பகுதிகளில் மரங்கள், மின்கம்பங்கள் சாய்ந்தன. புயல் காற்றுடன் மிக கடுமையான மழையும் பெய்து வருகின்றது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புயலால் ஹாங்காங்கில் விமான சேவை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஹாங்காங்கில் 400க்கும் மேற்பட்ட விமானங்கள் திடீரென ரத்து செய்யப்பட்டதால் விமான பயணிகள் பெரும் அவதியடைந்துள்ளதாகவும் 80,000க்கும் மேற்பட்ட பயணிகள் இதில் பாதிப்புகளை சந்தித்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. ஈரானை மீண்டும் அணுசக்தி பேச்சுவார்த்தைக்கு அழைத்த அமெரிக்காவின் முடிவுகளில் ஈரான் தற்போது ஆர்வம் காட்டவில்லை என்றும் இஸ்ரேல் அமெரிக்கா ஈரான் மீது இணைந்து நடத்தும் அடுத்த கட்ட தாக்குதலுக்கு ஈரான் முழு அளவில் தயாராகி வருவதாக ஈரானிய ஊடகங்களை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே 12 நாள் தாக்குதலில் இஸ்ரேலினால் சிதைக்கப்பட்ட வான் பாதுகாப்பு சாதனங்களை மீண்டும் ஈரான் முழுமையாக ஒருங்கிணைத்த சூழ்நிலையில் கவுதிப்படை மற்றும் ஹிஸ்புல்லா ஈராக் எதிர்ப்பு இயக்கங்களுக்கு நவீன ஆயுதங்களை அனுப்பி அவர்கள் மூலமும் தாக்குதல்களை நடத்துவதற்கு திட்டமிட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஒரே நேரத்தில் பல முனை தாக்குதலை நடத்துவதன் ஊடாக இஸ்ரேலை நிலைகுலைய செய்யும் வகையில் ஈரான் தாக்குதல் திட்டங்களை வகுத்து வருவதாகவும், குறிப்பாக யெமனின் கவுதி படைகள் மற்றும் ஈராக்கில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு இயக்கங்களுக்கும் அதிநவீன ஆயுதங்களை ஈரான் இராணுவம் அனுப்பி வைத்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அண்மை சில தினங்களுக்கு முன்பாக ஈராக்கில் ஈரான் ஆதரவு பெற்ற இயக்கங்கள் அமெரிக்காவின் 5 எண்ணெய் வயல்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதில் அந்த எண்ணெய் வயல்கள் பாரிய சேதமடைந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.